அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். மிகப்பெரிய அதிர்ச்சியில மோடி அமித்ஷா கூட்டணி இருக்கு. என்னடா ஆச்சு அப்படின்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு சர்வே ஒன்று எடுக்கிறாங்க வட இந்திய ஊடகங்கள். அதுவும் மோடி ஊடகங்கள் ராகுலுடைய வளர்ச்சியை ஏற்றுக்கொள்கிறார்கள். எவ்வளோ அதிர்ச்சியாக இருக்கு இல்லைங்க. எங்களுக்கெல்லாம் உண்மையிலேயே கேட்கும்போது மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருந்தது. மக்கள் அனைவருக்கும் அதிர்ச்சியாக தான் இருக்கும். ஏன்னா ராகுல் காந்தி அவர்களுடைய அதிரடின்றது இன்னைக்கு மோடி அவர்களுக்கும் அமித்ஷாவுக்கும் மிகப்பெரிய ஒரு பயத்தை உண்டு பண்ணியிருக்கு. அவங்க பார்த்தீங்க அப்படின்னா அதானி விஷயத்தை மறைக்கிறதுக்காக ஒரே நாடு ஒரே தேர்தல்ன்ற விஷயத்தை கொண்டு வந்தாங்க. அதன் பிறகு அமித்ஷா அவர்களே என்ன சொல்லிட்டாரு, அம்பேத்கர் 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 அம்பேத்கர்னு சொல்றது ஃபேஷன் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு 6 முறை அந்த அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய பெயரை உச்சரிக்கும் பொழுதே அடுத்ததாக கூறிய வார்த்தை, இதற்கு பதிலாக கடவுளின் பெயரை உச்சரிச்சிருந்தா சொர்க்கம் போயிருக்கலாம்னு சொல்லும்போது அது ஒரு மிகப்பெரிய சர்ச்சையாச்சு. அது அந்த அளவுக்கு தவறான விஷயம். அவங்க சொன்னது தவறு. ஏன்னு சொன்னால் அண்ணல் அம்பேத்கர் அவர்களை கடவுளாக நினைக்கக்கூடிய மனிதர்கள் அதிகம். இதை நம்ம ஏற்கனவே உள்ள ஒரு காணொலியிலே சொல்லிட்டோம். இது நாடு முழுவதும் இந்த பிரச்சனையை மக்கள் ஒரு பிரச்சனையை மறைப்பதற்கு இன்னொரு பெரிய பிரச்சனையை கொண்டு வருவாங்க இல்லையா, இதுதான் பாஜகவோட வேலை. அவர்கள் செய்த அந்த செயலை மக்களிடையே கொண்டு போய் சேர்த்து இது நாட்டிற்கு எதிரானது, அதாவது இந்தியாவுடைய இறையாண்மையை குலைக்கக்கூடிய ஒரு செயல், இந்தியாவுடைய சட்டத்தின் மீது கை வைக்கக்கூடிய ஒரு செயல் நம்ம கொண்டு போய் சேர்த்தாங்க. இது இல்லாமல் இன்னொரு விஷயம், தேர்தல் ஆணையத்திற்கு ஒரு உரிமை வந்து நீக்கப்படுகிறது. தேர்தல் ஆணையத்தை இந்த ஒரு கேள்வியை கேட்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அது என்ன சட்டம் அப்படின்னா, வீடியோ ஃபுட்டேஜ் இருக்கு இல்லையா, வீடியோ ஃபுட்டேஜ், வேலட் பேப்பர், இது சம்பந்தமாக வாக்கு எண்ணிக்கையின் சதவீதத்திற்கும் வாக்கு பதிவின் சதவீதத்திற்கும் அதிக வித்தியாசங்கள் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு காணொலி கேட்டோம் அப்படின்னா அந்த தருவதற்கு அது கேட்பதற்கே உரிமை இல்லைன்ற மாதிரி ஒரு சட்டத்தை கொண்டு வந்துட்டாங்க. இந்த சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் மாநிலங்களவையில் ஒப்புதல் வாங்கணும், மக்களவையில் ஒப்புதல் வாங்கணும், இந்த ரெண்டு இடத்துல ஒப்புதல் வாங்கணும். அந்த சட்டம் ஓட்டெடுப்பின் மூலமாக செய்யலாமா வேணாமான்றதை முடிவு பண்ணுவாங்க. இது எதுவுமே இல்லாமல் ஒரு சட்டத்தை கொண்டு வந்ததுனால காங்கிரஸ் அதை எதிர்த்தும் இன்று நீதிமன்றத்திற்கு சென்றிருக்கிறார்கள். இதெல்லாம் பார்க்கும்போது மகாராஷ்டிராவில் நடந்த என்கவுண்டர், அந்த பலியான அந்த குடும்பத்தினர் வீட்டிற்கு நேரடியாக ராகுல் காந்தி அவர்கள் சென்றது, இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா காங்கிரஸ் இன்னும் வலுவிழக்கவில்லை, அவர்கள் வலு அதிகமாகிக் கொண்டே செல்கிறார்கள் என்பது தெல்ல தெளிவாக தெரியும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அரசுல ஒரு மிகப்பெரிய பொருளாதார மந்த நிலை ஏற்பட்டிருக்கு. ஆனால் டெல்லியில ஆட்சியை பிடிப்பதற்கு காங்கிரஸ் ஆயத்தமாகி கொண்டிருக்கிறார்கள். நீங்க பார்த்தீங்க அப்படின்னா யூபியில கூட எல்லா மாவட்ட தலைவர்களையும் தூக்கிட்டாங்க. தூக்கிட்டு புதிய மாவட்ட தலைவர்கள் உருவாக்குவதற்கு முயற்சி செய்கிறாங்க. 10 இடங்கள்ல யூபியில போராட்டங்கள் மட்டும் வச்சாங்க. போராட்டத்தில் திரண்ட மக்களின் எண்ணிக்கை லட்சோப லட்சம் மக்கள் திரண்டாங்க. இப்போ யூபிலே மிகப்பெரிய ஒரு எழுச்சி இருக்கு. இதெல்லாம் பார்க்கும் பொழுது காங்கிரஸை ஒழித்து விடலாம், அழித்து விடலாம் என்று நினைத்து கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்திருக்கிறது காங்கிரஸ் பேரியக்கம். காங்கிரஸ் உயிர் பெற்றால் மட்டும்தான் இந்திய அளவில் மக்களாட்சி என்பது சாத்தியமான ஒன்று என்பதை மக்கள் அனைவரும் புரிந்திருக்கிறார்கள். அதன் வெளிப்பாடாகத்தான் இன்று மோடி ஊடகங்கள் கூட ராகுல் காந்தி மோடி அவர்களை விட சற்று மிகப்பெரிய இடத்தை மக்கள் மனதில் அடைந்திருக்கிறார் என்ற உண்மையான விஷயத்தை வெளியே சொல்லக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. இதெல்லாம் பார்க்கும் பொழுது ராகுல் காந்தி அவர்களுடைய வளர்ச்சியை, காங்கிரஸ் கட்சியுடைய வளர்ச்சியை, காங்கிரஸ் ஆட்சி மாற்றத்தை உருவாக்கும் என்ற ஒரு உண்மை தன்மையை எவராலும் மறைக்க முடியாது. அதுபோன்ற ஒரு வேகமான நிலையில் விவேகமாகவும் பயணத்தை காங்கிரஸ் பேரியக்கம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது என்பது நிதர்சனமான உண்மை. இது மோடி அண்ட் கோ அவர்களை மிகப்பெரிய அதிர்ச்சி கடலில் ஆழ்த்தி இருக்கிறது என்பதும் உண்மைதான். ராகுல் காந்தி அவர்களுடைய அதிரடி தொடரும். அந்த அதிரடியில் மோடி கூட்டம் நிலைகுலைந்து போகும் என்பது நிதர்சனமான உண்மை. நன்றி அருமை உறவுகளே. மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.